பெயர் விநாயகருக்கு என்றால், எம்பெருமான் நரசிம்ம அவதாரம் எடுத்தார் பெருமாள். அப்பொழுது அவரு இரண்யனை கொன்றதுனால அவருடைய கோபம் அடங்கவே இல்லையா. அவருடைய கோபம் அகடாததுனால அடங்காததுனால அவர் கோபம் சாந்தம் அடைந்தால்தான், அவர் சாந்த சொரூபிணி ஆனாதான் அருமையா இருக்கும், தேவர்களுக்கெல்லாம் பயம் வருதான். அப்பொழுது அவரை சாந்தப்படுத்துவதற்காக அவருக்கு முன்னாடி வந்து விகட கூத்து ஆடினாராம் விநாயகர். அதனால்தான் விகட சக்கரன் மெய்ப்பதம் போற்றுவாம் என்று கந்தபுராணத்தினுடைய விநாயகர் துதியாக முருகப்பெருமானே குமரக்கோட்டத்திலே எடுத்து கொடுத்த அற்புதமான துதி இந்த துதி. முருகப்பெருமான் பல அற்புதங்களை நிகழ்த்தி கொண்டு ஓம் என்ற பிரணவத்தினுடைய அற்புதத்தை எடுத்து பிரம்மதேவருக்கு உபதேசித்து, தந்தையாக விளங்கக்கூடிய சிவபெருமானை உபதேசித்து சுவாமி மலையிலே சுவாமிநாதனாக விற்றிருக்கின்றார். இப்படி பல அற்புதங்களை நிகழ்த்தி கொண்டிருக்கின்றார் எம்பெருமான். இப்படி பல அற்புதங்களை நிகழ்த்தி கொண்டிருக்கின்ற வேளையிலே ஒரு நாள் சிவபெருமான் பிள்ளையாக விளங்கக்கூடிய முருகனை அழைத்தார். முருகனுடைய திருக்கரத்திலே மொத்தம் பன்னெண்டு கை, அவருக்கு மொத்தம் பனிரெண்டு கரங்களானது முருகனுடைய கரங்கள். அந்த பன்னெண்டு திருக்கரத்துல பதினோரு உருத்திரர்களும் பதினோரு படைக்கலன்களாக வந்து நின்றார்கள். அவர் கையில் இருக்கிற வேலை யார் கொடுக்குறாங்கன்னா, சினிமாவிலெல்லாம் பார்வதி தேவி கொடுக்குற மாதிரி காட்டுவாங்க. ஆனா புராணத்தின் பிரகாரம் பார்வதி கொடுக்கறதில்லை. அந்த வணக்கம்மா வாங்க அக்கா, அந்த அற்புதமான அந்த வேலாயுதத்தை கொடுக்கறது யாருன்னா சிவபெருமான். ஆயரர் பின்னர் மூவி ஏவ மூதண்டத்தையும் அடுவ தேய பல்லுயிரோ ஒரு தலை படுப்ப மாயிரு தேவரும் அவர்கள் வரங்களும் சிந்திட ஒரு கை தனிவேல் கொடுத்தான். அது பேர்பட்ட வேளா. மூது அண்டத்தையும், மூது அண்டம் என்றால் உலகம், அண்டம் என்றால் உலகம், மூன்று உலகத்தையும் அழிக்கக்கூடியது. மூன்று உலகம் யாருடைய உலகங்கள்? சத்தியலோகம், இரேழு பதினாலு உலகங்கள் நாமெல்லாம் கந்தர்வர்கள், வித்யாதரர், பிதிர்கள் இவங்கெல்லாம் வாழக்கூடியது. இதற்கெல்லாம் முக்கியமான அண்டங்களாக விளங்கக்கூடிய பிரம்மதேவன் விளங்கக்கூடிய சத்தியலோகம், பெருமானுடைய வைகுந்தம், சிவபெருமானுடைய திருக்கைலாயம், இதையே துளைக்கக்கூடிய வல்லமை பெற்றது அந்த வேலாயுதம். அப்படிப்பட்ட வேலாயுதத்தை சிவபெருமான் அவருடைய திருக்கரத்தாலே தருகின்றார்.
வேலுண்டு வினையில்லை, மயிலுண்டு பயமில்லை, குகனுண்டு குறைவில்லை மனமே, கந்தனுண்டு கவலை இல்லை மனமே. வேலுண்டு வினையில்லை, மயிலுண்டு பயமில்லை, குகனுண்டு குறைவில்லை மனமே, கந்தனுண்டு கவலை இல்லை மனமே. நீலகண்டன் நெற்றி கண்ணில் நெருப்பு வடிவாக தோன்று நிருதர் குலத்தை அழித்த நின்மலன் முருகன், நிருதர் குலத்தை அழித்த நின்மலன். ஓயாமல் உன்னாமம் சொல்வோர்க்கு முருகா, ஓயாமல் உன்னாமம் சொல்வோர்க்கு முருகா, உயர்கதிதான் தந்திடுவாய் முருகா, உயர்கதிதான் தந்திடுவாய் முருகா. வேலுண்டு வினையிலை, மயிலுண்டு பயமில்லை, குகனுண்டு குறைவில்லை மனமே, கந்தனுண்டு கவலை இல்லை மனமே. முருகனை வழிபாடு செய்கிறவங்களுக்கு ஓயாம முருகா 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 என்று சொல்வோருக்கு உயர்கதியை கொடுப்பானா முருகன். அந்த வேல் வினையெல்லாம் தீர்க்கக்கூடியது. அந்த வேல், அந்த வேலை சிவபெருமான் கொடுக்கிறார். முருகா, நீ எதிர்கொள்ளக்கூடிய சோரன் அவனுடைய தம்பிகள்லாம் சாதாரண ஆள் இல்லை, என்னிடத்திலே வரம் வாங்கியவர்கள். அவர்களுக்கு இவ்வளோ வளமையும் கொடுத்ததே நான் தான். அதனாலே அவர்களை வெல்ல வேண்டும் என்றால் அதை விட அவர்கள் வாங்கிய வரத்தை விட அருள் பெற்ற ஆயுதம் உன்னால் உன்னிடத்தில் இருந்தால்தான் உன்னால அவர்களை வெல்ல முடியும் என்று வேலாயுதத்தை கொடுக்கிறார். அந்த வேலாயுதத்தை எடுத்துக்கொண்டே முருகப்பெருமான் லட்சத்து ஒன்பது துணைவர்கள் வீரவாகு தேவர், வீர மகேந்திரர், வீர மாத்தாண்ட, வீர புரந்தர், வீர கேசரி என சொல்லப்படுகின்ற ஒன்பது வீரர்கள் முருகனுடைய தம்பிகள் ஒன்பது பேர். ஏன்னா பார்வதி தேவியினுடைய சிலம்பிலே விளங்கக்கூடிய நவரத்தினங்களில் இருந்து உதித்தவர்கள் நவவீரர்கள். அந்த ஒன்பது நவரத்தின தேவிகளுடைய உடம்பிலே உண்டான வியர்வையிலே பயத்தாலே அம்பாள் நீண்ட காலம் நீங்க கர்ப்பத்தோடு இருப்பீர்கள் என்று சாபம் கொடுத்ததுனாலே உடம்பிலே உண்டான வியர்விலே உருவானவர்கள் லட்சம் பேர். ஆக லட்சத்தி ஒன்பது பேர் முருகனோடு புறப்பட்டு வருகிறார்கள். அப்படி முருகனோடு புறப்பட்டு வருகின்ற சமயத்திலே முருகனோடு வராங்க. முருகப்பெருமானோடு புறப்பட்டு வருகின்ற சமயத்தில் முதலிலே தேவர்கள் வருகின்றார்கள். இப்போது தேவேந்திரன் முதல் கொண்டு எல்லாரும் வந்துட்டாங்க. வருகின்ற சமயத்தில் முதலில் அவர் புறப்படும் பொழுது அந்த கந்த வெறுப்புல ஒரு சிறு குளம் பொய்கை இருக்குது. அந்த பொய்கையில ரெண்டு அம்மா அங்க தவம் பண்றாங்க, அமிர்தவள்ளி, சுந்தரவள்ளி. அவங்க ரெண்டு பேரும் எதுக்காக தவம் பண்றாங்க என்றால், சிவபெருமானுடைய குமரனாக விளங்கக்கூடிய முருகனை மணக்க வேண்டும் என்று இவர்கள் தவம் செய்கிறார்கள். இந்த பெண்கள் எப்படி தோன்றினார்கள் என்றால், ஒரு முறை சிவபெருமான் ஆனந்த தாண்டவம் ஆடுறார். ஓ சம்போ சிவசம்போ ஸ்வயம்போ, போ சம்போ சிவசம்போ ஸ்வயம்போ, போ சம்போ சிவசம்போ ஸ்வயம்போ, கங்காதர சங்கரா கருணாகரா, மாமவ பவசாகரா கங்கரா, போ சம்போ சிவசம்போ ஸ்வயம்போ, திமிட திமிட தம திமி திமி தக்கட தோம் தோம் தரிகிட திமிகிட தகிட மதங்க புஜங்கர வந்திதைசா, சர்வதிகம்பரவேஷ்டிரவேசா, ஈசா சபேசா மகேசா, போ சம்போ சிவசம்போ ஸ்வயம்போ, போ சம்போ சிவசம்போ ஸ்வயம்போ. இப்படி அவர் ஆனந்த தாண்டவம் ஆடுறார். ஆண்டவன் ஆனந்த தாண்டவம் ஆடுகிற பொழுது அவருக்கு மிருதங்கம் யார் கத்துறதுன்னா நந்தி தாண்டார். தாண்டவத்தை எல்லாரும் பார்க்குறாங்க. அதை மகாவிஷ்ணு பார்த்து அப்படியே மயங்கி போய் அவர் ரெண்டு கண்ணுல இருந்து தண்ணி, ஆனந்த கண்ணீர் தானா வருது. நமக்கு கூட பாருங்க, கவலை இருக்கும்போது தான் கண்ணில் தண்ணி வரும்னு இல்லை, அதிகப்படியா சந்தோஷமா நம்ம சிரிக்கும் போது கூட பாருங்க கண்ணில் தானா த கண்ணீர் வந்து வரும். அதுக்கு பேர் வந்து ஆனந்த கண்ணீர்னு பேர். இப்ப இவருக்கு ஆனந்த கண்ணீர் வருது. அந்த ரெண்டு கண்ணீர் துளிகளும் கீழே விழுந்து ரெண்டு பெண் குழந்தைகள் உருவானார்கள். ஒருத்தர் அமிர்தவள்ளி, இன்னொருத்தர் சுந்தரவள்ளி. இந்த ரெண்டு பெண்களும் முருகனுடைய அருளை பெற வேண்டும், முருகனையே கணவனாக பெற வேண்டும் என்று அந்த கந்த வெறுப்பிலேயே பொய்கையிலும் மூழ்கி தவம் செய்கிறார்கள். இப்போ முருகப்பெருமான் சூரனை வதம் செய்வதற்காக புறப்படுகின்ற சமயத்தில் அந்த ரெண்டு பெண்களும் பார்த்து சொன்னார், அமிர்தவள்ளி, சுந்தரவள்ளி, நீங்கள் இரண்டு பேரும் இப்பொழுது எதற்காக தவம் செய்கிறீர்கள்? உங்களை மணக்கணும், தவம் பண்றோம். இப்போ உங்களை என்னால மணக்க முடியாது. இப்படி சொன்னா எப்படி சுவாமி? இப்ப மணக்க முடியாது. ஏனென்றால் நான் சூரனை வதம் செய்வதற்காக செல்லுகின்றேன், தேவர்கள் குறையை தீர்ப்பதற்காக செல்லுகின்றேன். எதற்காக பரம்பொருளாக விளங்கக்கூடிய எம்பெருமானுடைய நெற்றிக்கண்ணிலே இருந்து உதித்தேனோ அந்த வேலையை செய்வதற்காக செல்லுகின்றேன். இப்பொழுது சாந்த சொருபிகளாக விளங்கக்கூடிய சக்திகளாக விளங்கக்கூடிய நீங்க என்னோடு இருந்தா என்னால அந்த வேலையை செய்ய முடியாது. அதனால பெண்களே, நீங்கள் எனக்காக காத்து கொண்டிருங்கள். சுவாமி, உங்களுக்காக எவ்வளவு காலம் காத்து கொண்டிருப்போம். அமிர்தவள்ளி உடனே நீ குழந்தையாக மாறினோடனே அந்த அம்மா பெண் குழந்தையா மாறினான். அந்த குழந்தைய இந்திரன் என்ன பண்ணா, அவனுடைய பட்டத்தை யானை ஐராவதத்திடம் கொடுத்தான். ஐராவதமே, இப்போ உனக்கு வேலை இல்லை, ஏன்னா நான் ஒன்றும் சண்டை போட போறது இல்லை, இப்ப நமக்காக சண்டை போட போறது முருகர். இப்ப நான் முருகரோடு செல்லணும். இந்த குழந்தையை என்னால பேணி வளர்க்க முடியாது. இந்திராணி சீர்காழியில் இருக்கிற சிவபூஜை செய்து கொண்டு அவரிடத்திலே கொண்டு போய் தர முடியாது. நீ யார் கண்ணிலும் படாமல் இந்த குழந்தையை பத்திரமா வளர்க்க வேண்டியது உன் பொறுப்பு என்று ஐராவதம் என்கின்ற பட்டத்தை யானையிடம் கொடுத்தான். ஐராவதம் என்கின்ற பட்டத்தை யானை வளர்த்ததுனாலதான் அந்த அம்மாவுக்கு தெய்வானைன்னு பேர். தெய்வானைன்ற பேர் ஏன் வந்ததுன்னா, ஐராவதம் என்கின்ற பட்டத்தை யானை வளர்ப்பதனாலே தெய்வானை. அப்ப சுந்தரவள்ளி எங்க வந்து பிறக்கிறார் என்றால், அந்த அம்மா தான் வந்து பெருமாள் வந்து கண்வ முனிவருடைய சாபத்தினாலே சிவமுனிவராக வந்து பூலோகத்தில் தோன்றினார். உபேந்திரன் நம்பிராஜனாக வந்து தோன்றிருக்கிறார். உபேந்திரனுடைய மனைவி கொடிச்சி என்ற பெயரிலே வேடுவ குலத்துல வந்து தோன்றியிருக்கிறார். மகாலட்சுமி மானா வந்து காட்டுல சுத்திட்டு இருக்கிறார் இந்த வள்ளி மலையில. அப்பொழுது இந்த சிவமுனிவராக விளங்கக்கூடிய பெருமாள் அந்த மானை உற்று நோக்கிய உடனே மான் கருவுற்றது. மான் கருவுற்று அங்கே வள்ளிக்கிழங்கு, மலை முழுவதும் வள்ளி வள்ளிக்கிழங்கு, அந்த வள்ளிக்கிழங்கு இருக்குது. அந்த வள்ளிக்கிழங்கை தோண்டி எடுத்த ஒரு பெரிய பள்ளத்துல இந்த மானானது ஒரு பெண் குழந்தையை ஈன்று விட்டு அங்கிருந்து புறப்பட்டு வைகுந்தத்தை போய் சேர்ந்தது. வள்ளி கிழங்கனை கிள்ளி எடுத்த பள்ளத்திலே கிடந்தாள், வள்ளி பள்ளத்திலே கிடந்தாள். வேல் கொண்டு ஓடிடும் வண்ணமயில் முருகன் தேவி என்றுமானான், அவள் தேவி என்றுமானாள். அந்த வள்ளிக்கிழங்கை அகழ்ந்தெடுத்த பள்ளத்துல பெண் குழந்தையை பெற்றுவிட்டு இந்த மானானது வைகுந்தம் போய் சேர்ந்தது. அந்த வழியா வேடுவர் வேடுவர் குலத்தை வந்து சேர்ந்த இந்த நம்பிராஜன் வேட்டைக்கு வருகிற பொழுது இந்த குழந்தையை பார்த்து அதை கொண்டு போய் மனைவிடத்து கொடுத்து வளர்கிறான்.
அப்படி நம்பிராஜன் கொண்டு போய் வளர்த்ததுனாலே வள்ளிக்கடையை அகழ்ந்தெடுத்த பள்ளத்திலே அந்த பெண் குழந்தை இருந்ததுனால அந்த அம்மா தான் வள்ளி. அவங்க வள்ளியா பூலோகத்துல வளர்றாங்க. அமிர்தவள்ளியானவள் தெய்வானை என்ற பெயரிலே இந்திரனுடைய பட்டத்தை யானை ஐராவதமானது மேருமலையிலே அந்த குழந்தையை வளர்த்து கொண்டிருக்கிறது. இப்படி இருக்கின்ற வேளையில் இந்த பெண்களுக்கு அருள் கொடுத்துட்டு முருகப்பெருமான் வர்றார். கிரௌஞ்ச மலைன்னு ஒரு மலை, அது மாயம் நிறைந்தது. அங்கதான் வந்து ஆசுரம் ஆசுரம் என்ற நகரத்தை அமைத்துக் கொண்டு ஆட்சி புரிந்து கொண்டு வருகின்றான் சூரபத்மனுடைய தம்பி தாரகாசுரன். தாரகன் என்றால் யானை முகம், மனித உடம்பு. இந்த தாரகாசுரன் இருக்கின்ற விஷயத்தை தேவேந்திரன் சொல்றார். ஐயா, இங்கதான் சூரனுடைய தம்பி தாரகாசுரன், இது ஒரு மோசமான மலை, அங்க வழி இருக்கிற மாதிரி தெரியும், அங்க போனா வழி மறைஞ்சு போயிடும், அங்க வழியே இருக்காத மாதிரி தெரியும், அங்க போனா வழி தெரியும். பல மாயங்களுக்கு இடமான மலை இந்த கிரௌஞ்சகிரி. அதனாலதான் மாயங்களுக்கு இடமான இடத்திலே விளங்குகின்றான் இந்த சூரனுடைய தம்பி தாரகாசுரன். இவன் வந்து சூரனுக்கு இடது கையை போலவன், சூரபத்மனுக்கு இடது கையை போன்றவன் இந்த தாரகாசுரன். அதனால இவனை கொன்றுவிட்டு இந்த வழியாக நாம் திருச்செந்தூருக்கு செல்லலாம் என்று சொல்லுகிறார்கள். இதை சொல்லும் போது வீரவாகுதேவர் பார்த்தார், அண்ணா அவனும் சூரனுக்கு தம்பி, நானும் உனக்கு தம்பி, என்ன நம்பி அவன் கூட சண்டை போட அனுப்புங்க, நான் போய் அவனை அழிச்சிட்டு வரேன்னார். போய் வா தம்பின்னார். உடனே வீரவாகுதேவர் தம்பிகளோடு அவருக்கு அடுத்து எட்டு பேர் இருக்கிறாங்க இல்லையா, அவரெல்லாம் அழைத்து கொண்டு லட்சத்து ஒன்பது வீரர்களும் இந்த தாரகாசுரனோடு சண்டை போட வர்றாங்க. தாரகாசுரனோடு சண்டை போட வருகின்ற பொழுது இந்த கிரௌஞ்ச மலையானது தாரகாசுரனுக்கு உதவி செய்கின்ற வகையிலே வழி தோன்றுவது போல் தோன்றி மறைகிறது, பள்ளம் தோன்றுவது போல மறைகிறது, மேடு தோன்றுவது போல மறைகிறது, பல குகைகள் இருப்பது போல மறைகிறது. இப்படியே அவர்களை உள்ளே அழைத்து சென்று இந்த தாரகாசுரன் மாயப்படையை ஏவ எல்லாரும் மயக்கமாகி ஒரு இடத்துல கீழே விழுந்துட்டாங்க. இப்பொழுது நாரதர் ஓடி வந்து சொல்றார், எப்பவுமே நாரதர் கலகம் நன்மையில் முடியும். ஒரே நாரதன் தான் அப்ப தேவர்களுக்கும் அசுரருக்கும். ஆனா அவன் வைக்கிற கலகம் நல்லதுல தான் முடியும்.
இப்போ வீட்டுக்கு ஒரு நாரதர், அவனால வீடும் நல்லா இருக்கிறதில்ல, வெளியும் நல்லா இருக்கிறதில்ல. சொல்றத போய் அப்படியே சொல்லுவாரு அந்த நாரதர். ஆனா இவங்க வந்து அப்படி கிடையாது. அதை சொல்றது கூட ஒரு நாலஞ்சு சேர்த்து ஜோடிச்சு எடுத்துன்னு போய் கொடுத்து எப்படியாவது சொல்லி ஏதாவது ஒரு கலகத்தை பண்ணுவோம். ஒரு ஊர்ல செவந்தியப்பன்னு இருந்தான். அவனுக்கு என்ன வேலைன்னா, யாரும் அவனுக்கு முன்னாடி சிரிச்சு பேசக்கூடாது, அவனுக்கு மனம் தாங்காது. யாரும் சந்தோஷமா இருக்கிற மாதிரி அவன் முன்னாடி காட்டக்கூடாது. என்ன நேரம் அப்படியே இப்படி கவலையும் கண்ணீரும் அப்படியே புலம்பிக்கிட்டே இருந்தாதான் அவனுக்கு திருப்தியா இருக்கும். அந்த ஊர்ல யாரு ஒன்னா சிரிச்சு பேசினாலும் அவனுக்கு போய் கலங்க வச்சு சண்டை விட்டு பிடிச்சிடுவான். ஊர்ல இருக்கிற ஜனங்கள்லாம் ஒருத்தர் தாராம இவனை திட்டாதவங்க கிடையாது. இவனுக்கு என்ன கதி வருமோ, இவன் என்ன ஆவானோ, இவன் எப்படி போவானோன்னு எல்லாரும் திட்டுறாங்க. யார் வாயினாலும் நிக்கலாம், ஊர் வாயில் நிற்க கூடாது. ஏன்னா ஒரு பல்லு இல்லைனாலும் ஒரு பல்லு சொல்றது வந்து பழிச்சிடும். நம்ம சொல்ற நேரம் ரொம்ப முக்கியம். கண்ணுக்கு வாய் கண் முகூர்த்தம் பேர் கிடையாது, காதுக்கு காது முகூர்த்தம் பேர் கிடையாது, வாய்க்கு வாய் முகூர்த்தம் பேர். சொல்லுவாங்க, நீ சொன்ன வாய் முகூர்த்தம் அப்படியே நடந்து போச்சு அப்படின்னு சொல்லுவாங்க. அதனால்தான் எப்பவுமே நல்லதே சொல்லின்னு இருக்கணும். நம்ம நல்லதே சொல்லின்னு இருந்தா நமக்கு நல்லதே நடக்கும். இதெல்லாம் நம்ம எப்ப பார்த்தாலும் யாருன்னா ஒருத்தர் திட்டிக்கிட்டே இருந்தா அவங்களுக்கு நம்ம திட்டுறத போய் சேரும், அது நமக்கு துன்பத்தை கொடுக்கும். அதனால இப்பொழுது இவனை எல்லாரும் திட்டினது பழிச்சு போச்சு, படுத்த படுக்கை ஆயிட்டான். ஊர் ஜனத்தெல்லாம் ஒன்னா கூப்பிட்டான், எல்லாரும் வாங்கோ, என்னப்பா உங்களுக்கெல்லாம் கலக வச்சேன், நீங்க திட்டினது பழிச்சு போச்சு, படுத்த படுக்கை ஆயிட்டேன், என் உயிர் எப்போ பிரியும்னு தெரியாது, நான் ஒரு லெட்டரை கொடுக்குறேன், எடுத்துன்னு போய் போஸ்ட் பாக்ஸில் போட்டுருங்க, என்னை எல்லாரும் மன்னிச்சுட்டு பண்ணான். சரி விடுப்பா, நீயோ சாவ கிடக்குற, இப்போ ஒன்றும் கஷ்டப்படாத. நான் இல்லைங்க, எனக்கு மனசு அமைதியே பெறலைங்க, அதனால எனக்கு ஒரு ஆசை நீங்கள் நிறைவேற்றீங்களான்னு கேட்டான். என்னப்பா சொல்லுப்பான்னு. நான் செத்த பிறகு உங்களுக்கெல்லாம் கலகு வச்சு என்ன நம்ம ஊரில் பதிக்காதீங்க, பக்கத்து ஊரில் எடுத்து போய் பதிங்கன்னா. என்னப்பா சொல்கிற, அப்போதான் என் ஆத்மா சாந்தி அடையும். சரிப்பா, இன்னொன்று என்னப்பா, ஆளுக்கு ஒரு கத்தி எடுத்து என்னை துண்டு துண்டா வெட்டி புதைக்கணும்னா. ஏன்பா அப்படி கேட்குற? இல்லை அப்படி பண்ணீங்கன்னா தான் எனக்கு திருப்தி வரும்னா. சரிப்பா அப்படியே பண்ணுறோன்னு எல்லாரும் சொல்லிட்டாங்க. இவன் ஒருத்தர் லெட்டர் எடுத்து போய் போஸ்ட் ஆஃபீஸில் போட்டாங்க. இவன் ஒரு பத்து பதினஞ்சு நாள் கழிச்சு மேலே போய் சேர்ந்தான். இவன் தான் பக்கத்தூர் போய் புதைக்க சொன்னானே, ஒரு நூறு பேர் இவனை தூக்கின்னு பக்கத்தூர் போகிறாங்க புதைக்கிறதுக்கு. அங்கே போய் மம்பி வச்சு பள்ளம் வெட்டினாங்களோ இல்லையோ, அங்கே ஒரு இரநூறு பேர் கடவாரி தூக்கின்னு வராங்க. எந்த ஒரு பணத்தையை தண்ணி கேட்டால் அந்த படைங்க தூக்கி ஓடுங்கடான்.
எல்லாம் பணத்தை எடுத்துன்னு மறுபடியும் சொந்த ஊருக்கே வந்தாங்க. சரி, பக்கத்து ஊர்ல தான் புதைக்க முடியல, இவன் தான் ஆளுக்கு ஒரு கத்தி எடுத்துன்னு என்னை துண்டு துண்டா வெட்டி புதைங்கன்னு சொன்னானே, நம்ம ஆளுக்கு ஒரு கத்தி எடுக்கலாம்னு சொல்லிட்டு ஆளுக்கு ஒரு கத்தி எடுத்து அவன் உடம்ப அறக்கலான்னு பார்த்தா இவங்க கொடுத்தாங்க. போய் இவங்க கொடுத்தாங்க பாருங்க லெட்டரு, அதை எடுத்து போய் போஸ்ட் ஆஃபீஸில் போட்டாங்க இல்லையா? அவன் யாருக்கு எழுதி கொடுத்துக்கிறான்னா போலீஸ்காருக்கு எழுதி கொடுத்துக்கிறான். அதை இதுக்கு பதிக்க படிக்காம எடுத்து போய் போஸ்ட் ஆஃபீஸில் போட்டு வச்சுக்கிறான். நேராக போலீஸ் ஸ்டேஷனுக்கு போய் அவர் பத்து ஜீப்பு வந்து இறங்குது. எல்லாரையும் பிடிங்க எல்லாரையும் பிடிங்கன்னாரு போலீஸ்காரர். என்னங்க நாங்கள் என்ன தப்பு பண்ணோம் பாரு, இவர் லெட்டர் எழுதி வச்சுக்கிறாரு, எங்கள் ஊரே எனக்கு விரோதம், என் சாவுக்கு காரணம் எங்கள் ஊர் தான், என்னை வெட்டுவேன் குத்துவேன்னு எல்லாரும் மிரட்டி வச்சுக்கிறான், அதனால எங்கள் ஊரையே பிடிச்சின்னு போய் ஜெயிலில் போடுங்கன்னு எழுதி வச்சுக்கிறாரு. அதே மாதிரி ஆளுக்கு ஒரு கத்தி எடுத்து அவனை அர்த்தங்கிறீங்க, நீங்கள் நீங்கள் தான் அர்த்தம் அவனை சாவடிச்சடிங்கன்னு ஒரு இரநூறு பேர் பிடிச்சி போயிட்டாங்க. அந்த மாதிரி இவன் இருக்கும்போதும் ஊருக்கு நல்லது பண்ணல, போகும்போதும் இரநூறு பேர் களி துண்ணு வச்சுட்டு போனான். அந்த மாதிரி ஒருத்தன் கலக வச்சான். ஆனால் நாரதருடைய கலகம் அப்படிப்பட்ட கலகம் அல்ல. நாரத மகரிஷி வந்து சொல்றாரு, முருகா முருகா முருகா, உங்க தம்பிகள்லாம் அந்த தாரகனுடைய மாய வேலையில எல்லாம் மயங்கி போயிட்டாங்க. எல்லாரும் மயங்கினார்களா? முருகப்பெருமான் அங்கிருந்து இப்பொழுது அவருடைய தேர், அவருடைய தேரை யார் கொடுத்தது? முருகப்பெருமான் கொடு முருகப்பெருமானுக்கு தேரை கொடுத்தது சிவபெருமான். அவருடைய தேருக்கு சாரதி வாயு பகவான். சாரதி என்றால் தேரை ஓட்டுபவனுக்கு சாரதின்னு பேர். தேர் ஓட்டினாலும் சரி, வண்டி ஓட்டினாலும் சரி, சைக்கிள் ஓட்டினாலும் சரி, ஓட்டுறவனுக்கு சாரதின்னு பேர். கிட்ட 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 அந்த வண்டியானது வருது. தேரானது கிட்ட கிட்டவென்று வருகிறது. வருகிற பொழுது முருகப்பெருமானும் தாரகாசுரனும் நேருக்கு நேர் பார்க்கறாங்க. தாரகனுடைய படைகளை எல்லாம் கொன்று குவித்தார் முருகர். ஒரே அம்பு போட்டார், அத்தனை பேர் செத்து போயிட்டான். தாரகாசுரனுக்கு முருகனை பார்த்த உடனே கையெடுத்து வணங்கணும்னு தோணுது. ஆனாலும் இந்த குழந்தைக்கு எத்தனை வயசு? சூரனோட சண்டை போடும் போது முருகனுக்கு ஐந்தே வயதுதான். ஐந்து வயதுதான் முருகப்பெருமானுக்கு சூரனோடு சண்டையிடுகின்ற பொழுது. சூரனோடு சண்டையிடுவதற்காக வந்த எம்பெருமான் அவனுடைய தம்பி தாரகாசுரனோடு சண்டையிடுவதற்கு ஆயத்தமாக எதிரில் நிற்கும் பொழுது பார்க்கிறான் தாரகாசுரன், பாலகாணி யாரு? அப்ப தேவேந்திரன் சொன்னான், தாரகா, சிவபெருமான் தானே உங்களுக்கு வரத்தை கொடுத்தாரே, ஆயிரத்தி எட்டு அண்டங்களை நூத்தி எட்டு யுகமாக உங்கள் இஷ்டம் போல ஆண்டீங்க அல்லவா? எம்பெருமானாக விளங்கக்கூடிய பரம்பொருள் கொடுத்த வரத்தின் பிரகாரம் உங்களை அழிப்பதற்காக வந்த அருட்சக்தி இவர்தான். இந்த கேட்ட தாரக அப்படின்னு சிரித்தான். பாலகா, இந்த தேவர்களோடு சேர்ந்து பொம்மை வச்சு விளையாட வேண்டிய நீ உன் கையில வேல் எடுத்துட்டு வந்துக்கிறேன் போ. நாங்க குழந்தை கூடலாம் சண்டை போடுறதில்ல, நாங்க சண்டை போடுறோம் எங்களை மாதிரி இருக்கிற ஆளு கூட தான் சண்டை போடுவோம். இருக்கிறான் இந்த தேவேந்திரன், இவன் அனுப்பி இவன் கூட சண்டை போடுறான், நீ ஒரு சின்ன குழந்தை, குழந்தை கூட சண்டை மாட்டேன் சண்டை போட மாட்டேன் போனார். முருகப்பெருமான் பார்த்தார், தாரகா உனக்கு இந்த நிலை இப்பொழுது என்ன நேரப்போகிறதோ, இது நாளை மறுதினம் உன் அண்ணன் சூரபத்மனுக்கு இங்கே நடக்க போகுது. பாலகன் என்றெல்லாம் நீ என்னை பேச வேண்டியது கிடையாது என்று எம்பெருமான் அவனை வாயினால திறந்து வாயை திறந்து பதில் சொல்ல வில்லை எடுத்து ஒரே ஒரு அம்பை விடுத்தார். அந்த அம்பை விடுத்த உடனே அங்க மயக்கத்தில் இருந்த வீரவாகு தேவரெல்லாம் எழுந்து கொண்டார்கள். தாரகாசுரனும் முருகப்பெருமானும் அதி பயங்கரமான சண்டையிடுகின்றார்கள். தாரகாசுரன் செலுத்துகின்ற பானங்களை எல்லாம் முருகப்பெருமான் முருகப்பெருமான் எல்லா பானங்களையும் அழிக்கின்றார். எந்த பானம் போய் முருகனை சாந்த ஒண்ணுமே பண்ணல, எல்லாம் முருகனை சுற்றி சுற்றி வந்து காலில் விழுது. ஏன்னா சிவபெருமானும் முருகனும் ஒன்றே. ஒரு விளக்குல இருந்து இங்க ஒரு விளக்கை ஏத்துறோம், சுடர் வேன்றாயிரம் என்ன சொல்லுவோம், எல்லாத்துக்கும் பேர் தீபம் தான். எத்தனை ஆயிரம் விளக்கு ஏத்தினாலும் அது மாதிரி சிவபெருமானுடைய நெற்றி கண்ணிலே இருந்து உதித்தவர் முருகப்பெருமான். அப்பா கொடுத்த வரத்தை மகன் வந்து அடிக்கிறார். மகன் வந்து அடிக்கிறார். அடிக்கின்ற போது இந்த தாரகாசுரன் எல்லா அம்புகளையும் விடுத்து எல்லாத்தையும் இழந்துட்டு ஓடுறான் அந்த கிரௌஞ்ச மலையில. அந்த மலையானது இருட்டாகவும் வெளிச்சமாகவும் வெளிச்சமாகவும் இருளாகவும் பல பல மாயைகளை காட்டுகிறது. எம்பெருமான் பார்த்தார், இதற்கு ஒரே வழி வேலாயுதம் தான் என்று அந்த வேலாயுதத்தை எடுத்து கரகர கரகரவென்று சுழற்றி இந்த தாரகாசுரனை அடிக்கின்ற வகையிலே வேகமாக வீசி அடித்தார். அந்த வேலாயுதமானது அந்த கிரௌஞ்ச மலையையும் பிளந்தது. இந்த தாரகாசுரனுக்கு அடைக்கலம் கொடுத்த கிரௌஞ்ச மலையையும் பிளந்தது. தாரகாசுரனையும் பிளந்து லட்சத்து ஒன்பது வீரர்களையும் மீட்டு வந்து நன்னீர் கடலிலே போய் நீராடி பிறகு முருகப்பெருமானுடைய திருக்கரத்திலே வந்து சேர்ந்தது. அண்டர் உலகம் சுழல என் திசைகளும் சுழல அலைகடலும் சுழலவே, அண்டர் உலகம் சுழல என் திசைகளும் சுழல அங்கேயும் உடன் சுழலவே, அலைகடல்களும் சுழல அவுணர் உயிரும் சுழல, மண்டலம் நிறைந்த ரவி சதி சதகோடி மதியுதர மான பிறங்கி அணியும் மணி ஒளிர சகல தர்ம அருளச்சிர வகை வகையேறு சுழலும் மேல் தண்டமுடனும் கொடிய பாசமுடனும் கரிய சந்தமுடனும் பிறைகள் போல் தந்தமுடனும் தழலும் வெண்கண்ணுடனும் தன்புறம் வருஞ்சமனையால் கண்டு உழையும் பொழுது அஞ்சல் என மின்சரண கஞ்ச உதவும் கருணை வேல். அது பேர்பட்ட வேல், கருணை வேல். ரெண்டா பிளந்தது. அப்ப தாரகாசுரன் இறந்துட்டானா? இல்லை. அவன் பிள்ளையாருக்கு மூஷிகம் மட்டும் வாகனம் இல்லை. மூஷிகம்னா எலி. எலி மட்டும் அவருடைய வாகனமாக இருக்கலாம். அவருடைய யானை படையில போய் ஒரு ஆளா போய் சேர்ந்தா தாரகாசுரன் யானை முகம் அல்லவா? முருகப்பெருமான் அவனுடைய உடம்பை அந்த வேலாயுதம் இரண்டாக பிளந்து அவன் விநாயகருடைய யானை படையில போய் ஒரு ஆளா போய் சேர்ந்தான். இப்பொழுது தேவர்கள் எல்லாம் வெற்றிவேல் முருகனுக்கு அரோகரா, வீரவேல் முருகனுக்கு அரோகரா, சக்திவேல் முருகனுக்கு அரோகரா, தங்கவேல் முருகனுக்கு அரோகரா, சூரசன்மாரருக்கு அரோகரா, தண்டாயுதபாணிக்கு அரோகரா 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 என்று முருகனை போற்று முருகப்பெருமான் வருகின்றார். திருச்செந்தில் பதிக்கு வருகின்றார். அந்த திருச்செந்தில் பதியிலே வந்து தேவேந்திரன் அவருக்கு அற்புதமாக விஸ்வகரமாக நினைத்து தங்குவதற்கு ஏற்றார் போல அற்புதமான மாளிகை கட்டி கொடுத்தார். அந்த மாளிகையை இருந்து கொண்டு வியாழ பகவானிடத்திலே முருகப்பெருமான் கேட்கிறார், இந்த சூரன் யார்? இவனுக்கு அளவில்லாத இந்த வரம் எப்படி கிடைத்தது?